ஓம் கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்தஜம்பு பலஜார பஜ்ஜிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். வணக்கம், நான் உங்கள் அஸ்ட்ரோ அருண். இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கும் தலைப்பு நாம யோகத்தில் சிவம் நாம யோகம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் ஒரு ஜோசியர்கிட்ட போகிறீங்க, உங்கள் குழந்தைகளுக்கு திருமண நாள் குறிக்கவோ, பெயர் சூட்டு விழா நடத்துவதோ, பூப்புனித நீராட்டு விழா நடத்தவோ, ஒரு புதுமனை புகு விழா நடத்துவதற்காக அவங்ககிட்ட போய், சாமி நாங்கள் இந்த நாளில் வச்சுக்கலான் இருக்கோம், சரியாக இருக்குமான்னு பாருங்கள், இல்லை நீங்களே ஒரு தேதியை குறித்து கொடுங்க அப்படின்னு சொன்ன உடனே உடனே ஜோசியர் என்ன செய்வார் தெரியுமா? பஞ்சாங்கத்தை எடுத்து அந்த பொண்ணு மாப்பிள்ளைக்கு சஷ்டாங்கம் இல்லாமல் இருக்கா, அஷ்டமி நவமி இல்லாமல் இருக்கா, கீழ் நோக்கு நாளா, மரண யோகம் இல்லாமல் இருக்கா, இதையெல்லாம் பார்த்து ஒரு சுப மங்கள நாளாக குறித்து கொடுப்பார். அவங்களும் கல்யாணம் பண்ணி சந்தோஷமாக இருப்பாங்க. ஆக ஒரு ஜோசியத்தை போய் கேட்டால் உடனே பஞ்சாங்கத்தை தூக்கிடுறார். பஞ்சாங்கம் என்றால் என்ன? பஞ்ச அங்கங்களை கொண்டது தான் பஞ்சாங்கம். நாள், திதி, நட்சத்திரம், கரணம், யோகம், இந்த ஐந்தும் சேர்ந்தது தான் பஞ்ச அங்கம். பஞ்ச அங்கம், பஞ்ச அங்கம், பஞ்ச அங்கம்னு சொல்லி சொல்லி பஞ்சாங்கம்னு மருவி வந்துருச்சு. ஆக ஜோசியர் பஞ்சாங்கத்தை தூக்கி நாள் குறித்து கொடுப்பார். இந்த பஞ்ச அங்கங்களிலே நட்சத்திரங்கள் 27 சொல்லப்பட்டிருக்கிறது. அதை போலவே நாம யோகங்களும் 27 சொல்லப்பட்டிருக்கிறது. விஸ்கம்பம் முதல் வைதிருதி வரை 27 நட்சத்திரங்கள். நாம் பார்த்தீங்கன்னா 19 நட்சத்திரங்கள் பரியம் வரை பார்த்து விட்டோம். 20வது நாம யோகமான சிவ நாம யோகத்தை பற்றி இன்றைக்கு நாம் பார்க்கலாம். சிவ நாம யோகம் ஒரு மத்திம நாம யோகம். இந்த 27 நாம யோகங்களை 9 9 9ஆக பிரித்து வைத்திருக்கிறார்கள். உத்தம நாம யோகம், மத்திம நாம யோகம், அதம நாம யோகம். உத்தம நாம யோகம் நல்லதை செய்யும், மத்திம நாம யோகம் மத்திம பலனை செய்யும், அதிம அதாவது அதம நாம யோகம் பலன்களை செய்வதில் சற்று பின்தங்கி விடுவார். ஆக இந்த சிவ நாம யோகம் ஒரு மத்திம நாம யோகம். இந்த நாம யோகத்தின் யோகி யாருன்னு பார்த்தீங்கன்னா புதன். ரேவதி நட்சத்திர காலில் உட்காந்துட்டாருன்னா அவருக்கு செல்வ செழிப்பை உண்டாக்கி விடுவார். அவயோகி நாமம்னு சொன்னோம்னா செவ்வாய் பகவான். சித்திரை நட்சத்திர காலில் உட்கார்ந்தா அவயோகத்தை செய்து விடுவார். இதுதான் சிவநாம யோகத்தின் யோகி அவயோகி. அப்போ என்ன பண்ணணும்? ஒருத்தர் தொழிலில் லைஃப் பார்ட்னராக, அதாவது தொழிலில் பார்ட்னராக சேர்த்திருக்கார். சித்திரை நட்சத்திரக்காரர்களை செவ்வாயின் நட்சத்திரமான அதாவது மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம் இந்த 3 நட்சத்திரக்காரர்களை சேர்த்து கொள்ளக்கூடாது. அப்படி சேர்த்தால் தொழிலில் பின்தங்கி நஷ்டமே ஏற்படும். லாபம் பெற வேண்டுமானால் புதன் ஆதித்யம் பெற்ற ஆயில்யம், கேட்டை, ரேவதி ஆகிய 3 நட்சத்திரக்காரர்களை இவர்கள் பார்ட்னராக சேர்த்தால் தொழில் வளம் பெருகும் அப்படின்னே சொல்லிடலாம். அப்போ புதன் நட்சத்திர காலில் உள்ளவங்களை இவங்க பக்கத்திலே வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டா ரொம்ப நல்லா இருக்கும். செவ்வாய் திசை இவங்களுக்கு நடந்துச்சுன்னா 7 வருஷம் பாடா படுத்தி எடுத்துருவார். தொழிலில் நஷ்டம், பிள்ளைகளால் நஷ்டம், சகோதர சகோதரி வழியில் செவ்வாய் வந்து சகோதரக்காரன் அல்லவா, ஆக அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி வழியில் பிரச்சனைகள், ஒரு சொத்து வழக்கு, வம்பு வழக்குகள், போலீஸ் ஸ்டேஷன் போகிறது, கோர்ட்டுக்கு போகிறது, இந்த மாதிரிலாம் இருக்கும். அதே நேரத்தில் புதன் நட்சத்திரமான அதாவது ஆயில்யம், கேட்டை, ரேவதி இவங்களை பக்கத்தில் வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லிடலாம். புதன் திசை 17 வருடங்கள் நடக்கும் காலம் இவர்களுடைய வாழ்க்கை செழுமையாக இருக்கும், செம்மையாக இருக்கும், வளமாக இருக்கும். வாழ்க்கையில் ஒரு வசந்தத்தை காண்பார்கள் அப்படின்னே சொல்லிடலாம். ஆக புதன் யோகி, செவ்வாய் அவயோகி அப்படின்னே பார்த்துடலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா அம்மா அப்பாவை வந்து இவங்க வந்து ரொம்ப நல்லா பார்த்துப்பாங்க. சகோதர சகோதர வழியில தான் கருத்து வேறுபாடுகள் இருக்குமே தவிர தாயாரையும் தகப்பனாரையும் இவங்க சிவநாம யோகத்தில் பிறந்தவர்கள் நல்லா பார்த்துப்பாங்க. உறவினர்களை ஆதரிக்கக்கூடிய நிலையில் இருப்பார்கள். அவர்களுக்கு பண உதவி, பொருள் உதவி, உடல் உதவி எல்லாம் செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். சாஸ்திர சம்பிரதாயத்தில் மிகவும் தெளிவாக இருப்பாங்க. சாஸ்திர சம்பிரதாயங்கள் இவங்களுக்கு நல்லா இவங்க அதை கடைபிடிப்பார்கள் அப்படின்னே சொல்லிடலாம். ஆன்மீகவாதிகளாக இருப்பார்கள். ஜோதிடத்தில் புலமை பெற்று பல பட்டங்களை பெற்று ஜோதிடத்தில் ஜாம்பவான்களாக இருப்பார்கள். ஜோதிடத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஊரில் இருந்தாருன்னா இவரை போய் பாருங்கப்பா, கரெக்டாக இருக்கும், நல்லா சொல்கிறாரு அப்படிங்கிற மாதிரி பொதுமக்களிடம் நல்ல பெயர் புகழ் செல்வாக்குடன் திகழ்வார்கள். யார்? சிவநாம யோகத்தில் பிறந்தவர்கள். சிவம் என்றால் மங்களம், சிவம் என்றால் நன்மை, சிவம் என்றால் உயர்வு, சிவம் என்றால் களிப்பு, சிவம் என்றால் மேன்மை. ஆக சிவநாம யோகத்தில் பிறந்தவர்கள் ஓரளவு புதனை ஆதிக்கமாக பெற்றவர்கள் ஓரளவு நல்ல வளமான வாழ்க்கையை வாழ்ந்து நல்ல பெயர் பெறுவார்கள் அப்படின்னே சொல்லிடலாம். இந்த சிவநாம யோகம் அப்படிங்கிறது ஒரு மத்தியம நாம யோகமாக இருந்துட்டாலும் நன்மை செய்யக்கூடிய நாம யோகமாக இருக்கிறது. மங்களகரமான நாம யோகம். சிவம் அப்படின்னா நாம் வணங்கும் சிவனை குறிக்கும். சிவம் சித்தம் சாத்தியம் அப்படிம்பாங்க. இந்த சிவம் அப்படின்னா பார்வதி தேவியின் உமாதேவியின் கணவனான அதாவது சிவனை குறிக்கும். சிவசிவா என்று இருந்துவிட்டால் எல்லா வளமும் உங்களுக்கு கிடைத்துவிடும். எல்லாம் அவன் பார்த்துப்பான்ப்பா, எல்லாம் சிவனுடைய செயல், எல்லாம் அவன் செயல், எல்லாம் சிவன், எல்லாமே சிவன் அப்படிங்கிற பஞ்சாட்சர மந்திரத்தை நீங்கள் உச்சரித்து வந்து பிரதோஷ நாளில் சிவன் வழிபாடும் நந்தி வழிபாடும் செய்து சிவனுக்கும் நந்திக்கும் வில்வ மாலை, வில்வ இதழ்கள், வில்வ இலைகளை வாங்கி கொடுத்து அர்ச்சனைக்கு கொடுக்கலாம். பால் கறந்த பால் வாங்கி அபிஷேகத்திற்கு கொடுத்து வந்தீர்களானால் பிரதோஷ நாளில் சிவன் உங்களுக்கு எல்லா செல்வங்களையும் அள்ளி கொடுத்து விடுவார். அப்போ சிவநாம யோகம் ஒரு நன்மையை செய்யக்கூடிய நாம யோகம் அப்படின்னு நாம் புரிஞ்சுக்கலாம். இந்த நாம யோகத்தில் பிறந்தவர்கள் பலசாலிகள், பண்பாளர்கள், புத்திமான்கள், சாமர்த்தியவாதிகள், சாணக்கியத்தனம் இருக்கும் அப்படின்னே சொல்லிடலாம். ஆக இந்த சிவநாம யோகம் ஒரு மத்தியம நாம யோகமாக இருந்துவிட்டாலும் நன்மைகளை செய்யும் இடத்தில் இந்த சிவநாம யோகத்தில் பிறந்தவர்கள் இருப்பார்கள். பிறருக்கும் உதவார்கள், தானும் வளர்வார்கள், தானும் வளர்ந்து பிறரையும் வளர்த்து விடுவார்கள் என்று சொல்லிக்கொண்டு இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்படி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும் பொழுது நான் பதிவிடும் அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களை தானாக வந்தடையும் என கூறிக்கொண்டு இந்த நாள் இனிய நாளாக இருந்ததற்கு இறைவனுக்கு நன்றி கூறி நாளைய பொழுது நல்லதாக விடியட்டும் என கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் அஸ்ட்ரோ அருண். நன்றி, வணக்கம். வாலிய வளமுடன்.